ஆயா மூணு.
எதிர்த்து பேசுறியா நீ? ஏதாவது சொன்னா எதிர்த்து பேசுறியா?
<laughs>
எதிர்த்து பேசுவியா? சொல்றது கேட்கவே மாட்டியா? பேசு, எதிர்த்து பேசு.
யா யா அச்சோ.
ஐயா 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 ஐயா, கோ கோ கோவம் வருதா?
அச்சோ, கோவந்தான்.
திட்டுறியா? அம்மாவை திட்டுறியா? இங்கே எதிர்த்து பேசு,
பேச பார்க்கலாம்.
பேசு.
பேசு.
என்னது என்னது என்னது?
என்னது? ஓ, சரி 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 சரி. ஆயா. சோடி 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 சரி சரி
கோவம் கோவம் கோவம். எங்க எதிர்த்து பேசு, எதிர்த்து பேசு.
சரி
திட்டு திட்டு, அக்காவை திட்டு, அக்காவை திட்டு,
சரி.
திட்டு திட்டு.
சரி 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 சரி
ஆ ஆ ஆ கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு. ம்
சரி சரி சரி. போர் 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 போர். சரி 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 சரி
என்ன தங்க குட்டி தானே நீ, ஏன் உனக்கு இவ்வளோ கோவம் வருது?
சரி சரி சரி.
அம்முக்குட்டியே.
சரி சின்ன பிள்ளை. சரி சரி.
ஆ ஆ அம்மாட்ட போகணுமா நீ? யார்கிட்ட போகணும்? எங்கே போகணும்? எங்கே போகணும்? விடு விடு விடு. எங்கே போகணும் இப்போ நீ? எங்கே போகணும்? எங்கே போகணும்? எங்கே போகணும்? எங்கே எழுத்து பேசு, எழுத்து பேசு, எழுத்து பேசு, எழுத்து பேசுவியே, பேசு,
Chicken, chicken, chicken,
எழுத்து பேசு, வே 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 எழுத்து பேசு, பேசு பேசு.
chicken, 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 chicken.
திட்டுவிய அம்மாவை திட்டு, திட்டுவிய, திட்டு திட்டு. எங்கே திட்டு? உங்ககிட்ட இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கீழே விழுந்துருவேன். எங்கள் அம்மாவை திட்டு, அம்மாவை திட்டு, ஏற்று பேசு, அம்மாவை திட்டு திட்டு. உங்கள் அம்மாட்ட உங்கள் அம்மாட்ட போகணுமா? போகணுமா? ம்.
திட்டு திட்டு
தண்ணி.
திட்டு அம்மாவை திட்டு பேசு பேசு.